உள்ளே நுழைஞ்ச உடனே ஒரு அருமையான அந்த ஒரு கோலத்தை பார்த்து ஒரு நிமிஷம் அப்படியே நின்று போயிட்டேன். அப்படியே பூக்கோலம் போட்டிருந்தாங்க. தமிழ்நாட்டில் பெரும்பாலும் மாக்கோலம் தான் போடுறது வழக்கம். ஆனால் இது ஒரு காலத்தில் திருவிதாங்கூர் சமஸ்தானத்தோடு சேர்ந்து இருந்ததுனால அந்த திருவோணத்தன்றைக்கு போடுகிற பூக்கோலம் போல, மாபலி சக்கரவர்த்தியை வரவேற்பதற்காக போடுகிற பூக்கோலம் போல ரொம்ப அழகாக போட்டிருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் என்னுடைய பாராட்டை முதல்ல தெரிவிக்கணும். ஏன்னா இந்த கைதட்டின 27 பேருக்கு நன்றி. இப்படி தான் கைதட்டுவாங்களா? ஆ சரி. இல்லை, எதுக்காக சொல்கிறேன் தெரியுங்களா? அது பூ இதில் காலை மடக்கி குத்த வச்சு உட்காந்து அதை போட்டு முடிக்கிறதா இருந்தால் அவ்வளோ சாதாரணம் இல்லை. அது மட்டும் இல்லை, யாராவது மறந்துட்டு ஒரு ஃபேன் போட்டு விட்டானா அம்புட்டும் பறந்து போயிடும். இன்னும் சில பேர் அது மேலே நடந்து போயிடுவாங்க வேகமாக, வருக வருக வணக்கம் அப்படின்னு சொல்லி அது மேலே நடந்து வந்துக்கிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் இல்லாமல் மிக அற்புதமாக அங்கே இந்த கோலத்தை அவர்கள் வரைந்திருந்தார்கள். அதே போல் இங்கே தொகுத்து வழங்குறவங்க அவர்கள் எல்லாருக்கும் என்னுடைய பாராட்டு. எல்லாம் தமிழ் பல்கலைக்கழக மாணவிகள் மாதிரி உட்கார்ந்துருக்காங்க. இவ்வளோ அழகாக தமிழ் பேசுகிறாங்க. இங்கே தமிழ் சார்ந்து தமிழ் வழி கல்வியிலும் பயிலலாம்ங்கிறத முதல்வர் அவர்கள் சொன்னபோது நான் உண்மையிலே ரொம்ப பெருமிதம் அடைந்தேன். என்ன அப்படின்னு கேட்டால், ஆங்கிலத்துக்காக நான் எதிரிலாம் ஒன்றும் கிடையாது, எல்லா மொழியும் தெரிஞ்சுக்கிறணும். ராகுல சாங்கித்யாயன் அப்படின்னு ஒரு வடநாட்டு அறிஞன் 33 மொழிகள் தெரிந்தவன். ராகுல சாங்கித்யாயன், தமிழ் உள்பட. ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் எப்போவாவது நூலகத்து பக்கம் போனீங்கன்னா, முதல்வர் ஐயா சொன்ன போது இங்கே 1,45,000க்கு மேற்பட்ட இதுகள் இருக்குன்னு சொன்னார். நூலகத்துக்கு போனீங்கன்னா இந்த நான் சொன்ன வால்கா முதல் கங்கை வரை புத்தகத்தை எடுத்து பாருங்க. எல்லாரும் படிக்க வேண்டியது. 33 மொழிகள் தெரியும்னா எது உள்படன்னு கேட்டால் 6 செம்மொழி நம்ம சொல்கிறோம். கிரேக்கம், லத்தீன், ஹீப்ரு, சீனம், சான்ஸ்கிரிட், தமிழ் சொல்கிறோம்ல. இது தவிர பாலி மொழி தெரிஞ்சவர் அவர். பாலி புத்தர் மக்களிடம் பேசிய மொழி பாலி மொழி. அதனால ஆங்கில துறை நான் வந்து ரொம்ப பாராட்டுறேன். ஆங்கிலத்தில் படித்து பரிசு பெற்றவர்கள். இங்கே இந்த பரிசு வாங்க வந்தப்போ கூட நான் எண்ணி பார்த்துக்கிட்டே இருந்தேன். என்ன தெரியுமா, 10 பிள்ளைய வந்தால் ஒரு பையன் வர்றாரு. பாவம், நான் எனக்கு ஒருத்தர் வராமல் போயிடுவீங்களோ அப்படின்னு. ஆனால் உங்கள் பெருந்தன்மையை பாராட்டுறேன். பெண்களுக்காக நீங்கள் இப்படி தியாகம் பண்ணக்கூடாது.
உங்களுக்கு திறமை இல்லைன்னா சொல்ல முடியாது. எல்லாருக்கும் எல்லா திறமையும் இருக்குன்னு தான் விவேகானந்தர் சொல்றாரு. எல்லா குழந்தையும் திறமை உள்ள குழந்தை. வேறுபாடு என்ன? இப்ப ஆண் குழந்தை பெண் குழந்தைன்னா 8 வயசு பெண் குழந்தை ஆண் குழந்தை பார்த்தீங்கன்னா பொம்மை வாங்கிட்டு வந்து கொடுத்தோம்னா பெண் குழந்தை அந்த பொம்மை என்ன செய்யும் அப்படின்னா, முதல்ல அதுக்கு ஒரு பொட்டு வச்சு ரெட்டை சடை போட்டு ஒரு சேலை கட்டி ஷோகேஸில் வைக்கும். இது பொம்பளை பிள்ளை. பையன் என்ன செய்யும்? முதல்ல கழுத்தை திருகி நெஞ்ச பிளந்து, இருங்க இருங்க இருங்க, அந்த உள்ள இருக்கக்கூடிய அந்த மெஷினை எடுத்து செக் பண்ணி திருப்பி உள்ள வச்சு திருப்பி சரி பண்ணி திரும்பவும் ஓட வைக்கக்கூடிய அறிவு சார்ந்த திறனாய்வு ஆண்களுக்கு உண்டு. அழகு உணர்வு பெண்களுக்கு, நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. இப்ப இன்னும் சொல்ல போனா முதல்வர் ஒரு சொன்னாங்க, அவர் சொல்ற போது கூட நினைச்சேன், நேற்று தானே மகளிர் தினம், இன்னைக்கு மகளிரை இப்படி பாராட்டிக்கிட்டே இருக்காருன்னு சொல்லிட்டு முடிச்சிட்டாரு. நேற்று மகளிர் தினத்துக்காக இன்றைக்கு பாராட்டு அப்படின்னாரு. நேற்று ஒரு செய்தி கூட கேள்விப்பட்டிருப்பீங்க, சென்னையிலிருந்து டெல்லிக்கு ஒரு விமானம் போச்சு. இது என்ன ஆச்சரியமா நீங்க கேட்கலாம். அதுல என்ன ஆச்சரியம் தெரியுங்களா? பைலட், கோ பைலட் உள்பட, ஏர் ஹோஸ்டஸ் உட்பட, கிரவுண்ட் என்ஜினியர் உள்பட ஒரு ஆண் கூட கிடையாது. அத்தனையும் பெண்கள் தான் அதை இயக்கியிருக்காங்க. இது பரவாயில்லைங்க. டெல்லியிலிருந்து புறப்பட்ட ஒரு விமானம் லாஸ் ஏஞ்சல்ஸ்ல போய், அமெரிக்கால கலிபோர்னியானுடைய ஸ்டேட்ல லாஸ் ஏஞ்சல்ஸ்ல போய் இறங்குது. பெரிய பூங்கொத்தோட வரவேற்றாங்க. அப்படியான ஒரு பெரிய பெருமை என்னன்னா, அதை ஓட்டி வந்தவர்கள் பெண்மணிகள். முக்கியமா யோசிச்சு பாருங்க. அதான் இப்ப கூட நேற்று ஒரு அம்மா பேட்டி கொடுத்துருக்காங்க, பஸ் டிரைவரா பெண்களை போட்டா ஆக்சிடென்ட் கம்மியாகும் அப்படிங்கிறாங்க. உண்மைதான், உண்மைதான். ஆனா நேரம் வந்து மோதாம இருக்கணும் நம்ம ஆளுக, அதான் பெரிய கஷ்டம். இப்ப இது எதுக்கு சொல்றது தெரியுங்களா? ஏட்டையும் பெண்கள் தொடுவது தீமை என்று எண்ணி இருந்தவர் மாய்ந்து விட்டார். வீட்டுக்குள்ளே பெண்ணை பூட்டி வைப்போம் என்ற விந்தை மனிதர் தலை கவிழ்ந்தார்னு பாரதி சொன்ன அந்த கனவு இன்னைக்கு இங்கே இருந்தா எப்படி இருக்கும்? மங்கையராய் பிறப்பதற்கு நல்ல மாதவம் செய்திட வேண்டும் அம்மா, அவர் பங்கைய கைநலம் பார்த்தளவோ பாரில் அறங்கள் வளர்தம்மா என்று சொன்னவர் இந்த பகுதியைச் சேர்ந்த கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. மறந்துடாதீங்க, இந்த பகுதியைச் சேர்ந்தவர் தான். அறம் வளருதுன்னா, தர்மம் வளருதுன்னா பெண்களால தான். அது எப்படின்னு கேட்குறீங்களா? வீட்டு வாசல்ல கல்லு பிள்ளையார் மாதிரி ஆம்பளை திண்ணையில உட்கார்ந்துருப்போம். ஒரு பிச்சைக்காரங்க கூட நம்ம சோறு கேட்டதில்லை. அம்மா தாய் நம்மளை கேட்டுக்கானா? எப்பா பெரியப்பா இட்லி போடுன்னு கேட்டுக்கானா? பெரியப்பனா பல்ல பேத்து விடுவேன். அதே மாதிரி பஸ்ல கூட ஆண்கள் சீட்ல பெண்கள் உட்கார்ந்துக்கலாம், நம்ம ஊர் நியாயம்.
தப்பி தவறி ஒரு பொம்பளை சீட்ல ஒரு ஆம்பளை உட்காரட்டும், சில கிழவிகளை தலையை விரிச்சு போட்டு அப்படியே அந்நிய மாதிரி ஆடிடும். எந்திரி நாட்டை கெடுத்த நாயி அப்படின்னு சொல்லி அவன் பாவம் அவன் காசில தென்காசி போயிட்டு இருப்பான். கொஞ்ச நேரம் விசில் அடிக்காதீங்க, வேண்டாம். இது பாருங்க, நம்ம சிலபஸ்ல இல்லாதது விசில், ஞாபகம் வச்சுக்கோங்க. அதெல்லாம் இல்லை. இப்போ நாங்கள் சொல்லி கொடுத்தோமா? இங்கே உட்காந்துருக்கவங்க யாராவது சொல்லி கொடுத்தோமா? நான் இன்னும் கூட சொல்றேனே, உத்தம வில்லன் படத்துல ஒரு காட்சியில நான் இப்படி விசில் அடிக்கணும், உடனே பூஜா குமார் வருவாங்க. கமல் தான் அந்த படத்துல ஹீரோ. அப்ப அவர் என்ன பண்ணாரு, எங்க விசில் அடிங்க அப்படின்னாரு. நான் திரு திருன்னு முழிச்சேன், எங்க சிலபஸ்ல இதெல்லாம் கிடையாது அப்படின்னேன். இதுக்கு தான் அதிகம் படிக்கக்கூடாதுங்கிறது. சரி, இங்க இப்படி கை வச்சுக்கோங்க, உங்களுக்கு பதிலாக பின்னணியா நான் விசில் அடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு 5 வகையான விசில் அடிச்சு காமிச்சார். யாரு? கமல்ஹாசன். எனக்கு பின்னணியா விசில் அடிச்சது கமல். அவர் சொன்ன வார்த்தை என்ன? படிச்சா வராது விசில் அடிக்கன்னாரு. ஆனா அதையும் தாண்டி நீங்க விசில் அடிக்கிறீங்க, பரவாயில்ல. இருந்தாலும் விசில் என்னன்னா, இப்ப இப்படி வச்சுக்கோங்களேன், இப்ப கரகாட்டம் ஆடுறது, டான்ஸ், அதுக்கு விசில் அடிக்கலாம். நல்ல காரியத்துக்கெல்லாம் விசில் அடிக்க மாட்டோம். இப்ப நம்ம வீட்டுல கல்யாணம் நடக்குது, இப்படி நம்ம அக்காவுக்கு கல்யாணம், மாப்பிள்ளை தாலி எடுத்து கட்டுறாரு, வி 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 அடிப்புமா, அது நல்லா இருக்காதுல்ல. அவன் என்னடா இந்த வீட்டில் போய் பொண்ணு எடுத்தோம்னு யோசிச்சு பண்ணா இல்லையா? என்ன அது மட்டும் இல்லை, இப்படி விசில் அடிச்சு விட்டு எச்சி எங்க தடவிங்க, அது யோசிச்சு பாருங்க. அதுக்கு தான் நான் என்ன சொல்றேன், கைதட்டுங்க, அதை காட்டிலும் சந்தோஷம் உலகத்துல எதுவுமே கிடையாது. அதுதான், அவ்வளவுதான். அப்ப இவ்வளவு பெரிய மகிழ்ச்சி. நான் அந்த பஸ்ஸை பத்தி சொன்ன பாருங்க, ஆண்கள் சீட்ல பெண்கள் உட்காரலாம், அது கூட பரவாயில்லைங்க. எனக்கு என்ன வருதுன்னு தெரியுமா, பஸ்ல பெண்களுக்கு எத்தனை எழுத்து எழுதி போட்டிருக்காங்க. பெண்கள், பூவையர், வளைக்கரம், மகளிர், இத்தனையும் பத்தாதுன்னு இங்கிலீஷ்ல லேடிஸ். ஆண்களுக்கு ஆண்கள் எழுதாட்ட கூட பரவாயில்லைங்க, திருடர்கள் ஜாக்கிரதை அப்படின்னு எழுதி வச்சிருக்காங்க. இது எவன் எழுதுனான்னு தெரியல. சரி போறாங்க விடுங்க, இருக்கட்டும். இதுல எனக்கு இன்னொரு மகிழ்ச்சி என்ன அப்படின்னா, இங்க பெற்றோர்கள் வந்திருக்கிறீங்க, பத்திரிகையாளர்கள், இன்னும் சான்றோர் பெருமக்கள் எல்லாரும் வந்திருக்கிறீங்க. நாகர்கோவில் பகுதிக்கு வர்றதா இருந்தா எனக்கு என்ன மகிழ்ச்சியா இருக்கும் அப்படின்னா, இன்றைக்கும் கூட தொல்காப்பியத்திலையும் திருக்குறள்லையும் சொல்லப்படுற பல சொற்கள், 2000 ஆண்டு பழைய சொற்கள், தமிழ் சொற்கள் இந்த நாகர்கோவில் பகுதியில் தான் இன்றைக்கும் வழங்கி வருகிறது என்பது எனக்கு தெரிஞ்ச ஒரு பெரிய மகிழ்ச்சி. நாங்கெல்லாம் கூட மறந்துட்டோம், இங்கதான் அந்த சொற்கள் எல்லாம் இருக்குது. அதுவே நமக்கு ஒரு பெரிய பெருமையான ஒன்று. அதே போல என்னை அறிமுகம் பண்ற போது கூட அவங்க சொன்னாங்க, நிறைய சொன்னாங்க, பேராசிரியர் அப்படின்னாங்க. நீங்க பேசாம உட்கார்ந்துருந்தீங்க. கலைமாமணி விருது வாங்கினா வாங்கிட்டு போறாரு அப்படின்ட்டீங்க.
மகாகவி இப்ப இது என்ன பெரிய உலகத்தில் இல்லாததா சொல்லிக்கிட்டு இருக்கப்பவே ரஜினி முருகன் நடிச்சு உடனே கைதட்டு பின்னிட்டீங்க அப்படியே. அந்த அதை விட்டுட்டாங்க. சண்டைக்கோழி 2ல கீர்த்தி சுரேஷ்க்கு நான் தான் அப்பா, அது பார்த்துருப்பீங்க. சரவண மீனாட்சியில அந்த மீனாட்சிக்கு அப்பா. தமிழ்நாட்டில் அநேகமா வார வாரம் அப்பா ஆகுதுன்னு நான் தான் நினைக்கிறேன். இதுல என்ன லாபம்னு கேட்பீங்க. லாபமோ இல்லையோ, போன மாதம் நானும் என்னுடைய மனைவியும் மதுரையில் மீனாட்சி கோயில் போயிட்டு வெளியே வந்தோம். ஒரு அம்மா கோயிலுக்குள்ள இருந்து ஓடி வந்து என் கையை பிடிச்சிக்கிட்டு அந்த அம்மாவை கூட்டம் இல்லையா அப்படின்னு கேட்குது. எது இந்த சரவண மீனாட்சியில் என் கூட நடிச்சுல்ல அந்த அம்மாவை நான் எப்படி கூப்பிட்டு வருவேன்? நல்ல வேளை எங்க வீட்டுக்காரம்மா முன்னாடி போயிட்டாங்க, இல்லைன்னா கோயிலில் குழப்பம் விளைவித்தேன் பூசாரியை தாக்கினேன் அப்படின்னு வந்திருக்கலாம். இருக்கட்டும். அதை இன்னொரு ஆச்சரியம் என்னன்னா, வழக்கமா படத்துக்கு தான் ட்ரெய்லர் டீசர்லாம் போடுவாங்க. இன்னைக்கு முதல்வர் ஐயா அவர்கள் என்ன பண்ணிட்டாங்கன்னா, நான் நாளை மறுநாள் திங்கக்கிழமை தான் அந்த படத்தில் நடிக்க போறேன். எது விஜய் 63 படத்தில். அதான் இப்போ நான் என்ன ஆகி போச்சுன்னா, இப்படி வச்சுக்கோங்க, என்கிட்ட 65 பேர் எம்ஃபில் பட்டம் வாங்கியிருக்காங்க. மறந்துடாதீங்க, 65 பேர் எம்ஃபில் பட்டம் வாங்கியிருக்காங்க. எம்ஃபில் பட்டம்னா தெரிஞ்சுக்குங்க, பிஏ பிஎஸ்சி ஏதோ ஒன்று முடிச்சுட்டு, எம்ஏ எம்எஸ்சி ஏதோ ஒன்று முடிச்சுட்டு அதுக்கு பிறகு தான் எம்ஃபில் படிக்க முடியும். அதுவும் டெசர்டேஷன் ஒர்க்கு ப்ராஜெக்டு, அதுக்கு பிறகு பிஹெச்டி. இத்தனை பெரிய படிப்பு, அதில் 65 பேரை நான் எம்ஃபில் பட்டத்துக்கு உருவாக்கியிருக்கேன். பேசாம தான் உட்காந்துருக்கீங்க. 16 பேர் என்கிட்ட டாக்டர் பட்டம் வாங்கியிருக்காங்க என்னுடைய கைடன்ஸில். இதெல்லாம் இருக்கட்டும், நான் இன்னும் நடிக்கலை, இனிமே தான் கூப்பிட்டுருக்காங்க. நேற்று தான் வந்து கூப்பிட்டு போயிருக்காங்க. நான் நேற்று மெட்ராஸில் தான் இருந்தேன். இப்போ இன்னைக்கு நம்ம கல்லூரி முடித்த உடனே நான் திரும்பி நாளைக்கு போகணும். அதில் நயன்தாராவுக்கு அப்பான்னு சொன்ன உடனே எனக்கே கொஞ்சம் பயமாக போச்சு. ஏன்னா இது வரைக்கும் கீர்த்தி சுரேஷ் இந்த மாதிரி நிவேதிதா பெத்ராஜ், இப்போ கூட இந்த பிரபுதேவா படம் ஒன்று நடிச்சிட்டு இருக்கேன், பொன் மாணிக்கவேல் அப்படின்னு ஒரு படம். எனக்கு அந்த கதாநாயகிகள் பேர் வச்சு ஞாபகம் வச்சுக்கிறது பெரிய கஷ்டமாக இருக்குது. இப்போ கண்ணை நம்பாதேன்னு ஒரு படத்தில் உதயநிதி ஸ்டாலினுக்கு மாமனாராக நடிக்கிறேன். அந்த கதாநாயகி பேர் வந்து ஆஷிகான்னு நினைக்கிறேன். மீசையை முறுக்குன்னு ஒரு படம் வந்துச்சா, அந்த கதாநாயகிக்கு அப்பா நான் தான். இப்போ நான் எத்தனை பேர்த்துக்கு அப்பாவை நடிச்சிருக்கேன்னு எனக்கே மறந்து போயிரும் போல் இருக்கு. இதெல்லாம் இருக்கட்டும். இதெல்லாம் இந்த மாதிரியான வாய்ப்பெல்லாம் எனக்கு எப்படி கிடைச்சது? நான் உலகத்திலே சிறந்த தந்தைன்னு ஐநா சபையில் அறிவிச்சாங்களா? அதெல்லாம் கிடையாது. நான் படித்த தமிழ், நான் கற்ற கல்வி எனக்கு இந்த இடத்தை தந்தது. ஞாபகம் வச்சுக்கோங்க, இதான் அடிப்படை.
இது இல்லாம ஒன்றும் வராது. இப்ப நீங்க சினிமாக்கள்ல வரக்கூடிய விஷயத்த கல்லூரியை பார்த்து நீங்க ஏமாந்து போயிடாதீங்க. குறிப்பா சொல்றேன், மாணவ மாணவியர் எல்லாருமே, சினிமால காட்டுற கல்லூரி வேற, அது கல்லூரியே கிடையாது. அதுல என்னைக்காவது ஒரு அறிவான வாத்தியாரை காமிச்சிருக்காங்களா சொல்லுங்க பார்ப்போம். பெரும்பாலும் லூசாத்தான் வருவாங்க. கவுண்டமணி, லூஸ் மோகன், மதன் பாப்பு, இவங்க என்ன பேராசிரியரா யோசிச்சு பாருங்க. இப்ப யார் பேராசிரியர் சொன்னாங்க இல்லையா, 1 கோடிக்கு மேல ப்ராஜெக்ட் மூலமாக இந்த கல்லூரிக்கு பெருமை சேர்த்த பேராசிரியர்கள், லட்சக்கணக்கான பணத்தை வாங்கி கொடுத்தவர்கள், தங்களுடைய அறிவின் மூலமாக இந்த உலகத்துக்கு பயன்படுமாறு இருளை போக்கி விளக்கை பொருத்துகின்ற அந்த ஆசிரியர் பெருமக்களாக இருப்பவர்களை சினிமாவில் எப்படி காட்டுறான்? அவரை பார்த்த உடனே கோமாளி மாதிரி காட்டுறாங்க. ஏன்னா அப்படி கோமாளியா நடிக்கவும் காசு, அவரை கேலி பண்ணவும் காசு. ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது ஒரு நடிகர் ஒரு என்ஜினியரிங் காலேஜ் பையனா நடிக்கலாம், சரி ஞாபகம் வச்சுக்கோங்க, நடிக்கலாம் வந்து. ஆனால் ஒருபோதும் உங்களவுக்கு பொறியியலாளராக ஆக வேண்டும் என்று சொன்னால் அதற்கு கல்வி அடிப்படையாக இல்லாமல் அதை சாதித்து காட்டவே ஒருபோதும் முடியாது. நீங்க நினைச்சா நடிகர் ஆகலாம், ஆனா அவங்க உங்களை மாதிரி பட்டம் வாங்க முடியுமா சொல்லுங்க பார்ப்போம். இந்த மாதிரி இவங்க வாங்கினாங்கல்ல, இந்த பட்டம் வாங்க முடியுமா? இப்ப சமீபத்தில் நான் மினசோட்டா பல்கலைக்கழகம் போயிருந்தேன், அமெரிக்கா. அந்த மினசோட்டா பல்கலைக்கழகத்தில் வாசல்ல இந்த இதை காட்டில் ஒரு பிரம்மாண்டமான போர்டு இருந்தது. வாசல்ல என்ட்ரன்ஸ்ல இருந்தது. அதுல ஒரு 22 பேருடைய படம், முகம் மட்டும் இருக்குது. பெரிய போர்டு அது, எவ்வளவு தூரத்துலேருந்து பார்த்தாலும் தெரியும். அதுல போய் எல்லாரும் நின்று செல்ஃபி எடுத்துக்கிறாங்க போர்டுக்கிட்ட நின்று. நானும் போய் எடுத்துக்கிட்டேன். எடுத்துட்டு யாருன்னு தெரியல, எடுத்துட்டு கேட்டேன், இந்த யாரு இந்த 22 பேர் யாருன்னு கேட்டேன். அங்க இருந்த ஒரு மாணவர் சொன்னாரு, இந்த 22 பேரும் இங்க பணியாற்றிய, அது வேலை பார்த்த, தமிழ்ல சொல்றதா இருந்தா ஒர்க் பண்ண அப்படி வச்சுக்கோங்க. என்ன வேலை பார்த்த பணியாற்றியன்னா திரு திருன்னு முழிக்கப்படாது. பாதி நேரங்கள்ல நமக்கு தமிழ்ல சொன்னா புரிய மாட்டேங்குது. கல்லூரி வாசல் நின்றுட்டு இருந்தேன், ஒரு பஸ் வந்துச்சு. இந்த பேருந்து மைய பேருந்து நிலையம் போகுமா அப்படின்னு கேட்டேன். உடனே பக்கத்தில் இருக்கிற அப்படின்னா என்ன அப்படின்னாரு. இந்த பேருந்து மைய பேருந்து நிலையம் போகுமா, நீ என்ன சொல்ற அப்படின்னா. இந்த பஸ் பஸ் ஸ்டாண்டு போகுமா, அப்படி தமிழ்ல கேட்டு தொலைய வேண்டியதானே அப்படின்னா. பஸ் பஸ் ஸ்டாண்டு தமிழா, பேருந்து மைய பேருந்துன்னு புரியலையா. வேலை பார்த்து கொண்டிருந்த நோபல் பரிசு பெற்ற விஞ்ஞானிகளுடைய படம் ஞாபகம் வச்சுக்கோங்க. 22 பேர் யாருன்னு கேட்டா அந்த பல்கலைக்கழக, யோசிச்சு பாருங்க, ஒரே பல்கலைக்கழகத்துல 22 பேராசிரியர்கள் நோபல் பரிசு வாங்குறது தான் விளையாட்டா இருக்குமா? நோபல் பரிசு நமக்கு தெரிஞ்சு இப்ப பிப்ரவரி 28 வந்தது. அது என்ன தெரியுமா? பிப்ரவரி 28 வியாழக்கிழமைன்னு சொல்லக்கூடாது. பிப்ரவரி 28 நேஷனல் சயின்ஸ் டே. ஏன் நேஷனல், அது வந்து இன்டர்நேஷனல் சயின்ஸ் டே இல்லை, நம்முடைய தேசிய அறிவியல் நாள். ஏன் தெரியுமா? ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் ஏதாவது கேள்வி கேட்டால் திடீர்னு உங்க முகம் மாறுது. நான் அந்த மாதிரி கொடியவன் இல்லை. ஏதாவது கேள்வி கேட்டா நானே பதில் சொல்லிடுவேன். ஏன்னா வகுப்புல நான் அதைத்தான் செஞ்சேன். நானே கேட்பேன், நானே. எதுக்கு நமக்கு ஊர் பகை? தெரியாதுன்னு சொல்லுவானே, வெளியே வாடான்னு நான் சொல்லுவானே, உள்ளே வாடான்னு அவன் சொல்லுவானே. ஒரு அப்பா கூட ஒரு பையனை கேட்டாராம், உங்க வகுப்புலயே நல்லா படிக்கிறது யாரு? எங்க வாத்தியாரு அப்படின்னு காவேன். அந்த நேஷனல் டேன்னு ஏன் சொல்றாங்களா? Sir C V Raman. Sir என்பது பட்டம். அவர் பிறந்தது திருவானைக்கா, திருச்சியில் பக்கத்தில் திருவானைக்கா. வெங்கட்ராமன் அவருடைய பேரு, சந்திரசேகர வெங்கட்ராமன். அந்த சர் சி வி ராமன் ஒளிவிலகல் என்ற அந்த தியரியை கண்டுபிடிச்சு உலகுக்கு அளித்த நாள். கடலும் வானமும் ஏன் நீல நிறமாக இருக்கின்றன என்ற கேள்விக்கு ஒளியை வைத்துக் கொண்டு அதனுடைய மாற்றங்களை ஆராய்ச்சி பண்ணதுனால அவருக்கு நோபல் பரிசு கிடைச்சது. அந்த நோபல் பரிசுக்கான எப்ப நோபல் பரிசு கிடைச்சதுங்களா? 1930 கிடைச்சது. இப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, கேம்பஸ் இன்டர்வியூ நடந்ததை முதல்வர் அவர்கள் சொன்னாங்க. நான் ரொம்ப பாராட்டுறேன். கேம்பஸ் இன்டர்வியூ வேணும், வேலைக்கு போகணும், எல்லாம் வரணும். அதுவும் பல தனியார் கல்லூரியில் என்ன பண்றாங்க தெரியுமா? நீங்க பையனை மாத்திரம் சேர்த்து விடுங்க, வேலை வாங்கி தர்றது எங்க வேலை. அப்படியே கல்யாணம் பண்ணி வச்சாலும் பண்ணி வைப்போம் அப்படி கூட சொன்னான்னு சொல்லலாம். கல்யாண மண்டபம் சேர்த்து கட்டியிருக்கோம், நீங்க இங்கேயே பணம் கட்டிட்டீங்கன்னா இங்கேயே கல்யாணம் பண்ணி நாங்கள் அனுப்பிடுவோம். இருக்கட்டும், அது வேணும், வேலைக்கு போகணும். ஆனா ஒரு நோபல் பரிசு பெறுவதாக இருந்தால் என்ன செய்யணும்? 20 கோடி பேருடைய உயிரை காப்பாற்றிய பென்சிலின் என்ற மருந்தை கண்டுபிடித்த அலெக்சாண்டர் பிளமிங்க்கு நோபல் பரிசு. ஞாபகம் வச்சுக்க, 20 கோடி பேர் அவங்களுடைய உயிரை காப்பாற்றுறது. இப்ப நமக்கும் அபிநந்தனுக்கும் என்ன வேறுபாடு? நம்ம வேலை பார்க்கிறோம், சம்பளம் வாங்குறோம், சாப்பிட்றோம், சரி. இப்ப சமீபத்தில் போய் அன்னைக்கு இரவெல்லாம் பயந்துகிட்டே உட்கார்ந்துருந்தோம். 9 மணிக்கு 4:30 மணிலிருந்து எனக்கு தெரிஞ்ச பிரேக்கிங் நியூஸ் அப்படி உட்கார்ந்து பார்த்தது கூவத்தூருக்கு பிறகு இப்பதான் நினைக்கிறேன். அநேகமா கூவத்தூர் என்னன்னு மறந்து போயிருக்கோம். ஏன்னா அதை வச்சுதான் ஓட்டே வாங்க போறாங்க. நம்ம ஞாபகம் மறதி தான் ஓட்டு. இருக்கட்டும், அது வேண்டாம் அரசியல். இப்ப அபிநந்தன் 4:30 மணியிலிருந்து கேமரா ஓடிக்கிட்டே இருக்கு.
9 மணிக்கு அவரு அந்த இந்தியா கேட்டை திறந்து உள்ள வர்றாருல, அப்பதான் நமக்கு உயிர் வருது. அவருக்கு என்ன வேறுபாடு? அவரு வெறும் சம்பளத்துக்காகவோ மற்றதுக்காக வேலை பார்க்கல. அவர் என்ன செய்றாரு? நம்மெல்லாம் நல்லா தூங்கணும்னு சொன்னா அவரை போன்ற லட்சக்கணக்கான வீரர்கள் எல்லையிலே விழித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஞாபகம் வச்சுக்கோங்க. அவருடைய குடும்பம் அது பாட்டுக்கு இருக்கு. அவர் அப்படி உள்ள வர்ற போது அதுல இன்னொரு பெருமை என்ன? அவர் தமிழர். அது நமக்கு ரொம்ப சந்தோஷம். கருவினில் வளரும் மழலையின் மனதில் தைரியம் வளர்ப்பால் தமிழன்னை, களங்கம் வந்தால் பெற்றவள் மானம் காத்திட துடிப்பான் அவன் பிள்ளை, அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா, ஆறிலும் சாவு நூறிலும் சாவு, தாயகம் காப்பது கடமையடான்னு சொன்னா இவ்வளவு நல்ல தமிழ் பாட்டெல்லாம் நமக்கு புரியாது. நமக்கு ஜிங்குனு மணி ஜிங்குனு மணின்னு ஒரு பாட்டு நான் கேட்டுட்டு வந்தேன். இல்லை, யோசிச்சு பாருங்க, இதை நான் எங்கேயாவது மேடையில் சொல்ல முடியுமா? ஒரு நெஞ்சில ஆணின்னு ஒரு பாட்டை நான் பாட முடியுமா? காலில் ஆணின்னு கேள்விப்பட்டிருக்கோம். ஒரு மாதிரி கெந்தி கெந்தி நடந்தான்னா அவர் இப்படி வைப்போம். என்ன தெரியுங்களா, காலம் இப்படி மாறி போயிடுச்சு. நமக்கான வாய்ப்பு என்ன இருக்கு அதை பார்க்கணும். நீங்க எத்தனை பேர் ஜெயிச்சு வந்திருக்கீங்க? அதாவது ஒரு பொறியியல் கல்லூரியில உங்களுக்கான வாய்ப்பு கிடைக்குதுன்னு சொன்னா நீங்க படிக்கிறப்ப என்ன பாடுபட்டிருப்பீங்க. அது +2 வந்துருச்சுன்னா போதும், குடும்பமே மிலிட்ரி கேம்ப் தான் நடத்தும். 4 மணிக்கு எந்திரி, காப்பி குடிச்சியா, தூங்காத, கொன்றுவேன், பேத்துருவேன், இங்க பாரு ஏத்த விட்டு லைட் போட்ட பாரு, லைட் போட்டாங்க. அவன் பாத்ரூம் போறது கூட போட்டிருக்கான். நான் சின்ன பிள்ளையா இருக்கப்ப என்ன தெரியுங்களா, நல்லா படிக்கிற பையனை வீட்டுக்கு கூட்டு வந்து அவனுக்கு ஹார்லிக்ஸ் எல்லாம் ஆத்தி கொடுத்து என்னைய போட்டு அடிப்பாங்க. அவனை பாரு, அவனை பாரு, நீ எல்லாம் என் உயிரோடு இருக்க, அவன் பாரு, அவன் எப்படிப்பட்டவன், எனக்கு அவனை கொன்னு விடலாம் போல் இருக்கும். அவன் படிச்சா அதுக்கு என்னைய போட்டு எதுக்கு அடிக்கிறாங்க? என்னன்னா நான் அவனை மாதிரி படிக்கணும். இங்க பாருங்க, எல்லாருக்கும் தனித்தனி திறமை இருக்கு, ஞாபகம் வச்சுக்கோங்க. நமக்கான தனித்திறமை. அப்படி முதல் மார்க் வாங்கினார்ல அவரு, இப்ப ஏதோ ஒரு ஆபீஸ்ல ரிட்டையர்ட் ஆகிட்டு வீட்டில் உட்காந்துருக்காரு, பென்ஷனை கூட்டி பார்த்துக்கிட்டு இருக்காரு. நான் தாண்டி வர்றேன் அப்படின்னா எனக்கான விஷயத்தை நான் தீர்மானிச்சுட்டு ஓடியாடுறேன். நீங்க அவ்வளவு பேரை ஜெயிச்சு வந்திருக்கீங்க. அப்படி ஜெயிச்சு வந்ததோடு மட்டுமில்ல, இன்னும் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு உங்களுக்கு தரப்படுது. 3 ஸ்டேஜ் இருக்குங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. 3 ஸ்டேஜ் என்னென்ன, இப்ப உள்ள நுழைஞ்ச உடனே விருது வாங்கின உடனே நீங்க கைதட்டினீங்க, அது ரொம்ப மகிழ்ச்சி. நீங்க எல்லாரும் கைதட்டுறது முதல்ல அடுத்த ஆளை பாராட்டுறதே பெரிய விஷயம்.
பல பேர் அதை உட்கார்ந்து ஆமா இது இவர் எப்படி வாங்கினாருன்னு எனக்கு தெரியாதாக்கும் அப்படி சொல்லிக்கிட்டே இருக்கப்படாதுங்க. ஒரு சாப்பிட்ற போது கூட அந்த சாப்பாடு நல்லா இருக்கு, நல்லா இல்லை, சுமாரா இருக்கு அப்படி சொல்லணும். மண்ணு மாதிரி உட்கார்ந்து திங்கப்படாது. ஒரு அம்மா பக்கத்து வீட்டுக்கார அம்மாட்ட கேட்டுச்சு, உங்க வீட்டுக்காரர் எதை விரும்பி சாப்பிடுவார், அது எதை போட்டாலும் திங்கும். இப்படி ஒரு ஜென்மத்தை எங்கேயாவது பார்த்துருக்குமா? இல்லை. இந்த கணவன் மனைவி உரையாடல் கூட அப்படி இருக்கும். இப்ப இது எதுக்காக சொல்றேன்னா, முதல்ல கைதட்டுறோம், பாராட்டுறோம், இது ஒரு ஸ்டேஜ், கைதட்டணும். அடுத்த ஸ்டேஜ் என்ன? இப்ப மேடையில் வந்து பரிசு வாங்கினாங்கல்ல மாணவர்கள், ஆசிரியர்கள் பரிசு வாங்கினாங்கல்ல, முதல்ல கைதட்டுறோம், அப்புறம் மற்றவங்க கைதட்டுற மாதிரி நாம வந்து மேடையில பரிசு வாங்கணும். ரெண்டாவது ஸ்டேஜ். வாழ்நாள் பூரா கைதட்டிக்கிட்டே இருக்கக்கூடாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. வாழ்நாள் பூரா அடுத்த ஆளுக்கு பாலாபிஷேகம் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடாது. திரும்ப சொல்றேன், அங்கனே உட்கார்ந்து இருக்க கூடாது. ரெண்டாவது ஸ்டேஜ் பரிசு வாங்க வர்றோம். மூணாவது ஸ்டேஜ் என்ன தெரியுமா? கைதட்டுவது ஒன்று, பரிசு வாங்குவது ஒன்று. மூன்றாவதாக ஒன்று, நான் பரிசு கொடுப்பவனாக மாறுவேன் என்று நாம நினைப்பது ஒன்று. இது முக்கியம். இது எல்லார் மனசுலயும் இருக்கணும். விடுங்க, அவர் ஏதாவது சொல்லிட்டு போற அப்படி சொல்லாதீங்க ஒருபோதும். அப்படி சொல்லிட்டு போறதுக்காக 6 மணி நேரம் பயணப்பட்டு நான் வரல. நான் அமெரிக்கால டெக்சாஸ் மாநிலத்தில் டாலஸ்க்குன்ற ஒரு இடத்துக்கு போயிருந்தேன். 6th floor அப்படின்னு ஒரு இடம், 6வது மாடி. வேற ஒன்றும் இல்லைங்க, அங்க என்னன்னா ஒரு சோக நிகழ்ச்சி நடந்தது. என்ன சோக நிகழ்ச்சி தெரியுங்களா? ஜான் எஃப் கென்னடி, இங்க இருக்கிற பேராசிரியர்களுக்கு தெரியும், சின்ன பிள்ளைகள் வந்து படிச்சிருப்பீங்க. ஜான் எஃப் கென்னடி அமெரிக்காவுடைய ஒப்பற்ற பிரதமர்கள்ல ஒருவர். அவர் தான் தன்னுடைய பேச்சில் ஒரு வார்த்தை சொன்னார், நாடு உனக்கு என்ன செய்தது என்று கேட்காதே, நாட்டுக்கு நீ என்ன செய்தாய். யோசிச்சுப்பார், நாடு என்ன செய்தது நமக்கு என கேள்விகள் கேட்பது எதற்கு, நீ என்ன செய்தாய் அதற்கு என நினைத்தால் நன்மை நமக்கு அப்படின்னு எம்ஜிஆர் ஒரு பாடுவார். இங்க அதே மாதிரி இவர் அந்த வார்த்தை அவருடைய கல்லறையில் அந்த வார்த்தை இருக்குங்க. வாஷிங்டன்ல நான் பார்த்தேன், அவருடைய கல்லறையில அந்த வாசகம் போட்டிருக்காங்க, நாடு உனக்கு என்ன செய்ததுன்னு கேட்காதே, நீ நாட்டுக்காக என்ன செய்தாய். ஒரு திரும்போயாவது அள்ளி போட்டிருப்பியா? இன்னும் சொன்னாரு, முதன் முதலில் அமெரிக்கா சந்திரனில் மனிதனை இறக்குவதற்கான முயற்சி எடுக்கும். அவர் 63 64 பேசுறாரு, 69 போய் இறங்கிட்டாங்க. அப்ப யோசிச்சு பாருங்க, அவரு ஒரு தேர்தல் பிரச்சாரத்துக்காக வந்தபோது 6வது மாடியில இருந்து ஒருத்தர் என்ன பண்ணா, ஓப்பன் காரை இதுல துப்பாக்கியில ஷூட் பண்ணா அவர் அந்த இடத்துல இறந்து போனார். அவர் மனைவியும் கூட இருந்தாங்க. இன்னைக்கு நீங்க அங்க போனீங்கன்னா இந்த 6வது மாடியில இருந்து கீழே பாத்தீங்கன்னா ஒரு ரெட்டு மார்க் போட்டிருப்பான் சோப்பு கலர்ல, அந்த ஷூட் பண்ண இடம்.
அது ஒரு பெரிய ஆச்சரியம் என்னன்னா, இன்னைக்கு வரைக்கும் அந்த மர்மம் இருக்கு. இந்த ஷூட் பண்ண உடனே ஷூட் பண்ணிட்டான். அந்த ஷூட் பண்ண பாருங்க, அவன் கோர்ட்டுக்கு போறதுக்கு அவனையும் ஷூட் பண்ணிட்டாங்க. ஏன் இது நடந்ததுன்னு இது வரைக்கும் தெரியாது. உலகத்துல இந்த மர்ம கொலைகள் மாதிரி பல விஷயங்கள் அதெல்லாம் இருக்கட்டும். இப்ப நான் அந்த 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 6th ஃப்ளோருக்குள்ள போனேன். அது ஒரு லைப்ரரி. அங்க அப்படியே சுத்தி பார்த்துக்கிட்டே வந்தா அவர் வாழ்ந்த காலத்து நினைவுகள். இப்ப நீங்க வெளிநாடுகளில் ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை சொன்னேன்னா அவருடைய தேரூருக்கு போயிருந்தேன், அவருடைய வீட்டுக்கு, அவருடைய நூலகத்துக்கு போயிட்டு வந்தேன். அதெல்லாம் இருக்கு. ஆனா அப்படியே இல்லை, மாத்தி கட்டியிருக்காங்க. ஷேக்ஸ்பியர் வீடு எப்படி இருக்கு தெரியுங்களா? ஷேக்ஸ்பியர் நம்ம வந்துருவாருங்க உட்காருங்க அப்படிங்கிற மாதிரி வச்சிருக்காங்க. அப்படியே 16ஆம் நூற்றாண்டா வச்சிருக்காங்க. ஜி போப்பனுடைய கல்லறை போயிட்டு வந்தேன். அவ்வளவு ஆச்சரியம். தமிழ் மாணவன் உறங்குகிறான்னு சொல்லி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல, அந்த கல்லறை அதுதான். அந்த கல்லறைக்கு என்னை கூட்டு போனவர் கூட கார்ல போறப்ப சந்தோஷத்துல சொல்லிட்டே வர்றாரு. யாரை பார்த்தாலும் போன் பண்றாரு. ஆமா, அவர் ஞானசம்பந்தன் ஐயா தான் வந்திருக்காரு, அவரை கல்லறை கூட்டு போயிட்டு இருக்கேன். இன்னும் 10 நிமிஷத்துல அவர் கல்லறையில் இருப்பாரு. எப்படி இருக்குமா இருக்கு எனக்கு. நான் ஐயா போன வைங்க பேசாம. ஜான் எஃப் கென்னடி அவரு அந்த வீட்டுக்குள்ள வாழ்க்கை வரலாறு பூரா இருக்கு. ஒரு போட்டோ ஒண்ணு பார்த்தாங்க. அந்த போட்டோ என்ன தெரியுமா? ஜான் எஃப் கென்னடி ஒருத்தருக்கு பரிசு கொடுக்குறாரு. அந்த பரிசை வாங்குற ஒரு முகத்தை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு எனக்கு. இவர் எங்க பார்த்திருக்கோன்னு தெரியல. ஜான் எஃப் கென்னடி தெரியுது, நான் சின்ன பிள்ளையில அந்த போட்டோக்கள்ல பார்த்திருக்கேன். இந்த கூட இருக்கவர் யார் யாருன்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கேன். சின்ன வயசு படம் அது. அது கீழே எழுதியிருக்கிறத வச்சு கண்டுபிடிச்சுக்கிட்டேன். அதுல என்ன போட்டு தெரியுங்களா? இன்றைக்கு நல்லா நீங்க நினைவு வச்சுக்கோங்க, இன்றைக்கு உலகத்தின் ஒப்பற்ற ஜனாதிபதிகள் ஒருவராகிய ஜான் எஃப் கென்னடியிடம் நான் பரிசு வாங்குகிறேன். ஒரு நாளைக்கு ஞாபகம் வைங்க, ஒரு நாளைக்கு நானும் இந்த நாட்டின் ஜனாதிபதியாக வருவேன். பில் கிளின்டன் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு முறை இல்ல, 2 முறை வந்தான் அந்த ஆளு. பரிசு வாங்குறப்ப போட்டோ சரியா இருக்கான்னு பார்த்துட்டு போறது பெருசு இல்லைங்க. நான் பரிசு வாங்குற ஆள் கிடையாது, நான் பரிசு தர்ற ஆளா வருவேன். அப்படியே நமக்கு பெரிய ஒரு கனவு இருந்துகிட்டே இருக்கணும். சொன்னார்ல, கனவு காணுங்கள் அப்படின்னாரு கலாம், அப்துல் கலாம். ஒருத்தர் எந்திரிச்சு அப்ப நல்லா தூங்க சொல்றீங்களா அப்படின்னு கேட்டான். உடனே அவர் சொன்னாரு, கனவு என்பது தூக்கத்தில் வருவதல்ல, உன் தூக்கத்தை கெடுப்பது அப்படின்னாரு. உன்னுடைய தூக்கத்தை உன்னை தூங்க விடக்கூடாது. நீ ஃபர்ஸ்ட் வரணும், ரேங்க் ஹோல்டர் ஆகணும், மெடல் வாங்கணும், எல்லாம் செய்யணும்னு சொன்னா அப்படியான நிலைமை இருக்கணும். சரி, இப்படி வச்சு பாருங்க. இன்னைக்கு உலக கோடீஸ்வரர்கள் ஒருத்தர் யாருன்னு கேட்டீங்கன்னா பில் கேட்ஸ், உங்களுக்கு தெரியும், சாப்ட்வேர் கம்பெனியினுடைய CEO. அவரு ஓய்வு பெற்றுட்டார் அல்லது பதவியில் இப்ப இல்லை. அந்த இடத்துல யார் இருக்கா தெரியுமா?
இந்தியன் யாரு? சத்யநாதல்ல. சத்யநாதல்ல என்ற ஆந்திராவை சேர்ந்தவர். அங்கே பில்கேட்ஸினுடைய இடத்துல இருக்கிறார். பில்கேட்ஸ்க்கு எவ்வளவு சொத்து தெரியுமா? அதாவது அமெரிக்க டாலர் ஒவ்வொரு டாலரா மாத்தணும்னு வச்சுக்கங்களேன், சந்திர மண்டலம் வரைக்கும் அடுக்கலாமா, அவ்வளவு சொத்துள்ளவன் இந்த ஆளு. இப்ப சொல்றோம்ல, நாறு கோயில்ல பாதி எங்கது, நாகர் எங்கது, கோயில் அவங்கது, அப்படி வச்சுக்கலாம். இந்த சத்யநாதல்ல என்னுடைய வரலாறு ஒரு புத்தகமா வந்திருக்குது. அதுல அவர் சொல்றாரு, அவருக்கு என்ன சம்பளம்னு நான் சொல்லிடுறேன், 113 கோடி. ஞாபகம் வச்சுக்கோங்க, 113 கோடி ரூபா. எப்ப? ஒரு மாசத்துக்கு. தெருக்கோடியிலிருந்து வைக்கக்கூடாது. 20 ரூபாய் சம்பளம் கூட கொடு, 20 ரூபாய் அது கேடா பிறந்தோம். 113 கோடி ரூபாய் சத்யநாதல்ல. அவர் கிளாஸ்ல அதே மாதிரி எத்தனை பேர் படிச்சிருப்பாங்க. அவருடைய வரலாறுல ஒன்று சொல்றாங்க, ஒரு ப்ராஜெக்ட் ஒண்ணு, அந்த ப்ராஜெக்டை 13 நாள்ல முடிக்கணுமா. அப்போ ஒரு தடவை அந்த பேராசிரியருடைய கைடு வர்றாரு. வந்த உடனே அந்த இதுல வந்து ஆபீஸ்ல ஒரு மூலையில ஒரு பெட்டு சுருட்டி வச்சிருக்கு. அவர் வந்த உடனே கோவம் வந்துருச்சு. அவர் ஒரு அமெரிக்கர், யார் இடியட் இப்படி வந்து பெட்டை இங்க வச்சிருக்கா. அப்ப அந்த பக்கத்துல இருந்த ஒரு ஸ்டூடெண்ட் சொன்னா, இது சத்யாவுடையது. என்னாச்சு, ஏன் அவன் இங்க இருக்கான்? இல்ல, இந்த 13 நாளா அவன் ரூமுக்கு போல, இங்கதான் சாப்பிடுறான், இங்கதான் தூங்குறான். இந்த ப்ராஜெக்டை முடிக்கணுங்கிறதுக்காக அவன் என்ன பண்றான், 13 நாளா இங்க சொல்லிட்டு இருக்கப்பே வந்துட்டான். அவர் வந்துட்டாரு. வந்த உடனே பார்த்துட்டு பேராசிரியருக்கு ஆச்சரியம் தாங்க முடியலையா. சரி நீ முடி, ஜெயிச்சு காட்டு. புரிஞ்சுக்குங்க, உன்னை அடையணும்னு சொன்னா அவ்வளவு சுலபமெல்லாம் வராதுங்க.